வணக்கம் மகளே. ஒரு அழகான பெண் பார்க்கறதுக்கு தேவதை மாதிரி அழகா இருந்தாங்க. ஒரு விமானத்தில் ஏறுனாங்க. ஏறி தன்னுடைய சீட்டை தேடினாங்க. அங்கே போய் பார்த்தா அவங்க சீட்டுக்கு அடுத்த சீட்டில் ரெண்டு கைகளையும் இழந்த ஒருத்தர் உட்கார்ந்திருந்தார். இவங்களுக்கு அவரை பார்த்ததுமே ஒரு மாதிரியாக கூச ஆரம்பிச்சிருச்சு. இருந்தாலும் பக்கத்தில் நாம் எப்படி உட்காருது அப்படின்னு யோசிச்சு விமான பணிப்பெண்ணை கூப்பிட்டு எனக்கு வேறு ஒரு இடத்துல சீட் அரேஞ்ச் பண்ணுங்கன்னு கேட்டாங்க. அதுக்கு விமான பணிப்பெண்ணும் ஏன் என்னாச்சு உங்கள் சீட்டுக்குன்னு கேட்டதுக்கு, எனக்கு அவர் பக்கத்தில் உட்காந்துட்டு வர அருவருப்பாக இருக்கு அதான் அப்படின்னதும் விமான பணிப்பெண்ணுக்கு தூக்கி வாரி போட்டுச்சு. பார்க்க இவ்வளோ டீசெண்டாக இருக்காங்க, ஆனால் இவ்வளவு நாகரிகம் இல்லாமல் பேசுகிறாங்களேன்னு சங்கடப்பட்டாலும் ஏதும் பண்ண முடியாதே, அவங்க பயணியாச்சு, வேற வழி இருங்க மேடம் நான் பார்க்குறேன்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்க்குறாங்க. எங்கேயுமே சீட்டு காலியாக இல்லை. அந்த பொண்ணுக்கிட்ட திரும்பவும், மேடம் எந்த சீட்டுமே காலி இல்லை, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நான் கேப்டன் கிட்ட பேசிட்டு உங்களுக்கு வேற ஏதாவது மாற்று ஏற்பாடு பண்ண முடியுமான்னு கேட்டு வரேன், அது வரைக்கும் பொறுத்துருங்க ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு கேப்டன் ரூமுக்கு போனாங்க. கொஞ்ச நேரத்திலே திரும்பி வந்து, மேடம் நீங்கள் எடுத்திருக்கிற டிக்கெட் எக்கனாமிக் கிளாஸ், ஆனால் எக்கனாமிக் கிளாஸில் உங்களுக்கு ஒதுக்குறதுக்கு வேறு சீட்டே இல்லை, முதல் வகுப்பு பிரிவில் மட்டும்தான் ஒரு சீட்டு காலியாக இருக்குது. ஆனாலும் நீங்கள் எங்களோட மதிப்பு வாய்ந்த பயணி, உங்களோட கோரிக்கையும் பரிசீலிக்காமல் இருக்க முடியாதே, அதனால் எங்கள் பயண வரலாற்றிலேயே முதல் முறையாக ஒரு எக்கனாமிக் கிளாஸ் பயணி ஒருத்தருக்கு முதல் வகுப்பு சீட்டை நாங்கள் ஒதுக்க போகிறோம், கொஞ்சம் பொறுங்க அப்படின்னு சொன்னதுமே அந்த பெண்மணிக்கு சந்தோஷம் தாங்கலை. விமான பணிப்பெண்ணின் பதிலுக்கு கூட காத்திருக்காம முதல் வகுப்புக்கு போகிற அந்த பெண்மணி தயாரானாங்க. ஆனால் அங்கே நடந்ததோ வேற. விமான பணிப்பெண் நேராக அந்த இரண்டு கைகளையும் இழந்தவர்கிட்ட போய், சார் தயவு செஞ்சு மன்னிச்சிடுங்க, உங்கள் லக்கேஜ் எல்லாத்தையுமே நான் எடுத்துக்கிட்டு வரேன், நீங்கள் முதல் வகுப்புக்கு வாங்க சார், உங்கள் பக்கத்தில் இவங்களை போல ஒருத்தரை உட்கார வைக்க எங்களுக்கு மனம் இல்லை அப்படின்னு சொன்னாங்க. இப்படி பணிவா சொன்னதுமே விமானத்தில் இருந்த எல்லோருமே கைகளை தட்டி ஆரவாரம் செய்து அந்த முடிவை மகிழ்ச்சியோடையும் வரவேற்றாங்க. அந்த அழகான பெண்ணுக்கு ரொம்ப அவமானமாக போச்சு. சங்கடத்தோட நெளிஞ்சுக்கிட்டே நின்னாங்க. அப்போ அந்த கைகளை இழந்த அந்த நபர் எழுந்து, நான் ஒரு ரிட்டையர்டு மிலிட்ரி மேன், கார்கில் போரில் என்னோட இரண்டு கைகளையும் நான் இழந்துட்டேன். ஒரு முறை இந்த முதல் முறையாக இந்த பெண் சொன்னதை கேட்டதுமே இவங்கள மாதிரி ஆளுக்காகவா நாம் இவ்வளவு கஷ்டப்பட்டு போரில் ஈடுபட்டோம்னு ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு. ஆனால் இப்போ நீங்கள் எல்லோருமே கைத்தட்டி ஆரவாரம் செய்கிறத கேட்டதுமே மனசுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாகவும் இருக்குது. உங்களை போன்ற இவ்வளவு நல்ல குடிமகன்களுக்காக நான் கைகளை இழந்திருக்கிறேன்னு சந்தோஷப்படுறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே முதல் வகுப்பை நோக்கி மெதுவாகவும் நடக்க ஆரம்பிச்சாரு.
அந்த பெண்மணியோ அவமானத்தின் உச்சத்தில் இருந்தாங்க. யாரையும் பார்க்கவும் தைரியமின்றி தலையை குனிஞ்சிக்கிட்டு உட்கார்ந்துக்கிட்டாங்க. அழகு என்பது நாம் பார்க்குற வெளித்தோற்றத்தில் இல்லை, அது மனசு சம்பந்தப்பட்ட விஷயம். அது நம்ம நடத்தையில தான் வெளிப்படும். அதை உணர்ந்து நடக்க முயற்சி செய்வோம். இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். இந்த விமான பணிப்பெண்ணுடைய செயலை பாராட்டணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்களுடைய பாராட்டுகளையும் கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.